முதல் முதல் உணவு சேமிப்பை மனிதர்களுக்கு சொல்லி தந்தது இதுதான், தேன் தான், இந்த தேனி தான். அதை காட்டினார். இது உன்னால முடியுமான்னு கேட்டார். புலவர்கள் களைச்சு போனார்கள். கடைசியாக சொன்னார் சிலந்தி. அதைத்தான் சிலம்பின்னு பாட்டில் வரும். சிலந்தி என்ன செய்யும் என்றால், அது பெரிய ஆள், இருந்த இடத்துல ஒரு கூட்டை கட்டிவிடும். அது இந்த வெளியில போறது அது ஒன்றும் இல்லை, அமெரிக்காவுக்கு போகணும், லண்டனுக்கு போகணும், அது ஒன்றும் இல்லை. கூட்டை கட்டிட்டு அது பேசாமல் இருக்கும். அதுக்குரிய சாப்பாடு வலிய வந்து அதுக்குள்ள அம்பிடும். இது சாப்பாட்டுக்கு தேடி வெளியில போறதே இல்லை. அங்க இங்க வந்து அந்த பூச்சி கீச்சி எல்லாம் பறந்து வந்து அந்த நெட்டெல்லாம் அம்பிட்டு போனோன்னே இருந்த இடத்துல இருந்து சாப்பிடும். நான் எப்பவும் சொல்றது, வெளியில போகாம ஆட்களை பிடிச்சு விழுங்குறதுக்கு அந்த அந்த பூச்சிக்கு கடவுள் சக்தி கொடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு அரசியல்வாதிகளுக்கு கொடுத்திருக்கிறார். இருந்த இடத்துல இருந்து விழுங்கடா மற்றவர்களே என்று. இந்த நாளையும் சொல்லிவிட்டு தான் ஔவையார் சொன்னார், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லடா, பெருசா இந்த புத்தகத்துல நாலு பாட்டை பாடமாக்கி போட்டு பட்டிமன்றத்தில் வழக்காடு மன்றத்தில் பேசி போட்டு நீங்க பெரிய கெட்டிக்காரர் என்று சொல்லிக்கொள்ள யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம். நான் எப்பவும் ஒன்று சொல்றேன் பாருங்க, கடவுள் இந்த உலகத்துக்கு ஒருவரையும் அனுப்புகிறார். அவர் அனுப்பாம ஒருத்தரும் வர முடியாது, அனுப்பி இருக்கிறார். அப்படி கடவுள் அனுப்பின ஒவ்வொருவரும் இங்கே அனுப்புறதுக்கு முதல் கடவுள் கருணையானவன் அல்லவா, தாயானவன் அல்லவா, ஒருத்தரையும் வெறுங்கையோட இங்க அனுப்ப மாட்டார். பூமிக்கு ஒருத்தரையும் வெறுங்கையோடு அனுப்புறது இல்லை. ஒரு பெத்த பிள்ளை பயணம் போனா தாய் ஏதாவது கட்டி கட்டி கொடுத்து தானே விடும். அதுபோல ஆண்டவன் என்ன செய்கிறான், பூமிக்கு அனுப்புகிற ஒவ்வொருவரையும் உனக்கான ஒரு சொத்தை நான் அங்க வைத்திருக்கிறேன், உனக்கான ஒரு சொத்து இருக்கிறது, நீ பயம் இல்லாமல் போய் அந்த சொத்தை வைத்து பார் என்னட்டு என்ன செய்வார் என்றால் அந்த சாவியை மட்டும் தந்து விடுவார். அது ஒரு பெரிய பெட்டியில வச்சு சொத்தையெல்லாம் நிரப்பி போட்டு சாவியை தந்து விடுவார். இப்ப உங்க எல்லார் கையிலையும் ஒரு சாவி இருக்குது. எங்கடா உங்களை காணையிலேன்னு சில பேர் தேடுறது தெரியுது. எல்லார் கையிலையும் ஒரு சாவி இருக்குது. அந்த சாவிக்குரிய பெட்டியும் ஏதோ உங்கள் சூழல்ல இருக்குது. அந்த சாவிக்கு என்ன பேர் என்றால் அதுதான் அறிவு. அந்த சாவி தான் அறிவு. உங்களுக்குரிய பெட்டி இருக்கும். அந்த பெட்டி தான் உங்களாலே திறக்கக்கூடிய விஷயம். திறந்தீர்களானால் உங்களுக்கான சொத்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூண்டே எடுத்தவன், கட்டே எடுத்தவன், ஒரே எடுத்தவன் இவனுக்கு தான் இல்லை, சகல ஜீவராசிகளுக்கும் கடவுள் கொடுத்து தான் அனுப்புகிறார்.
ஆகவே இதை மறந்து போகாதீர்கள். நாங்க என்ன செய்வது என்றால், நாங்கள் ஒரு பிழை செய்கிறோம் எல்லாரும் என்னவென்றால், என்னுடைய சாவியை வச்சு எந்த பெட்டியை தேடி கண்டுபிடிச்சு திறக்கிறது இல்லை. நாங்கள் என்ன செய்கிறது என்றால், ஆற்றையும் பூட்டை திறக்க முடியாதான்னு கிடந்து கூட உழல்றோம். அவர் டாக்டரா வந்துட்டார், அப்ப எந்த மகனும் டாக்டரா தான் வரும். இவன் நல்ல பேசால சாவி வச்சிருப்பான், இவனை பிடிச்சிட்டு போய் டாக்டர் சாவியை தர என்றால் ரெண்டு நட்டம், இவன்ட சாவியும் உடைஞ்சிரும், அவன்கிட்ட பூட்டும் உடைஞ்சிரும். உனக்கு உனக்கென்று ஒரு ஆற்றலை தந்துதான் கடவுள் அனுப்புகிறார். அதை பயன்படுத்த வச்சு சொல்லித் தருவதுதான் இலக்கியம். எங்களுக்கு முன்னாலே பிள்ளைகள் ரொம்ப நன்றாக பாடினார். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு. பேசினார்கள், நல்லா பேசினார்கள் என்று சொல்ல உனக்கு உரிமை இருக்கிறது.